சற்று முன் வெளியான தகவலின்படி விவசாயிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. நெல் இரண்டு பயிர் காப்பீடு செய்ய கடைசி நாள் நவம்பர் பதினைந்து, தவறவிடாதீர். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு நெல் இரண்டு அதாவது சம்பா பயிருக்கு காப்பீடு செய்ய நவம்பர் பதினைந்தாம் தேதி கடைசி நாள் என மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அறிவித்துள்ளார்கள். மேலும் மாவட்டத்தில் பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரபி அதாவது சிறப்பு பருவத்தில் நெல் இரண்டு பயிர் நானூற்றி அறுபத்தி நான்கு கிராமங்களில் அறிவிக்கை செய்யப்பட்டுள்ளது. மேலும் நெல் இரண்டு பயிருக்கான விதைப்பு காலம் ஆகஸ்ட் முதல் நவம்பர் ஆகும். ஆகையால் நெல் இரண்டு அதாவது சம்பா பயிரிடும் விவசாயிகள் அனைவரும் வரும் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் ஒரு ஏக்கருக்கு ரூபாய் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பிரீமியம் தொகை செலுத்தி பயிர் காப்பீடு செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் பதிவு செய்யும் போது முன்மொழிவு விண்ணப்பம், கிராம நிர்வாக அலுவலர் வழங்கும் அடங்கல், நடப்பு வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்க நகல், ஆதார் அட்டை நகல், சிட்டா நகல் ஆகிய ஆவணங்களுடன் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், பொது சேவை மையங்கள், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் ஆகிய இடங்களில் விவசாயிகள் காப்பீடு செய்து கொள்ளலாம். தாங்கள் சாகுபடி செய்துள்ள கிராமத்தின் பெயர், புல எண்கள், பரப்புகள் மற்றும் வங்கி கணக்கு எண் ஆகியன சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்து காப்பீடு செய்த பின் அதற்கான ரசீதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் பயிர் காப்பீட்டின் முக்கியத்துவம் என்ன? விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்து கொள்வது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இன்றைய சூழலில் பருவநிலை மாற்றம் காரணமாக முதலில் பாதிப்படைவது விவசாயிகளாக இருந்து வருகிறார்கள். திடீரென பெய்யும் மழை காரணமாக பயிர்கள் பாதிப்படைகிறது. எனவே விவசாயிகள் பயிர்கள் பாதிப்படையாமல் இருக்க, பாதிப்படைந்தாலும் அதில் இருந்து மீண்டு வருவதற்கு இந்த பயிர் காப்பீடு பெருமளவில் பயனளிக்கும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.